இப்போ தொடர்ந்து நாம வந்து பொதுமக்களுக்கு சட்டம் சார்ந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திட்டு இருக்கோம் சார். அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஹியூமன் ரைட்ஸ் அப்படி அந்த ஹியூமன் ரைட்ஸ் சட்டம் என்ன சொல்லுது, அதை எப்படி பயன்படுத்தணும், அதை பத்தி உங்க தரப்புல நீங்க சொல்லுங்க சார்.
சார் வணக்கம். இப்போ பொதுவாகவே மனித உரிமை மீறல் தான் நம்ம நாளடைவில் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்க பிரச்சனை. டிவி நியூஸ் செய்தி எது பார்த்தாலும் மனித உரிமை பர்டிகுலராக போலீஸ் காவல்துறையை நோக்கி தான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ மனித உரிமை மீறல் ஏன் நடக்குது, அப்படி நடந்தா பாதிக்கப்பட்டவங்களுக்கான நிவாரணம் என்ன இருக்கு, ஸோ அதை பத்தி சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன் சார். ஸோ மனித உரிமை ஆணையம் என்றது ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து தேசிய மனித உரிமை ஆணையம், இன்னொன்று வந்து மாநில மனித உரிமை ஆணையம். ஸோ மனித உரிமை மீறல் ஏற்பட்ட உடனே மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு புகார் கொடுக்கலாம். ஸோ மனித உரிமை மீறல் ஏற்பட்டிருக்குன்ட்டு மாநில மனித உரிமை ஆணையத்துல வந்து எப்படிலாம் புகார் கொடுக்கலாம்னா, பை போஸ்ட்ல அனுப்பலாம் புகாரை, இமெயில்ல அனுப்பலாம், வெப்சைட்ல போயிட்டு ஆன்லைன்ல இணையதள வழியா புகாரை பதிவு பண்ணலாம், நேர்ல போய் புகாரை கொடுக்கலாம். ஸோ நீங்க புகார் கொடுத்த உடனே அவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா கிடையாது. அந்த புகாரோட உண்மைத்தன்மையை ஃபர்ஸ்ட் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு முகாந்திரம் இருந்தா மட்டும்தான் ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணுவாங்க. யார் மனித உரிமை, எந்த அரசு அதிகாரி மனித உரிமை மீறல் ஈடுபட்டாங்களோ அவங்களுக்கு எதிராக விசாரணை மேற்கொண்டு தீர்வு கிடைக்கும். ஸோ இது வந்து காவல்துறைக்கு மட்டும்தான் மனித உரிமை ஆணையமான்னு கிடையாது. அரசு அதிகாரிங்க எல்லாருக்குமே அந்த மனித உரிமை ஆணையம் இருக்கு. Not only the police department, the revenue department, registration department, highway department. So எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் இது பொருந்தும். மக்கள் கிட்ட கனிவா நடந்துக்கணும், சட்டத்தை மீறி போகக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, அந்த மாதிரி. இப்போ நிறைய பேருக்கு வந்து போலீஸ்க்கு மட்டும்தான் போவாங்க. இப்போ தாசில்தார் ஆஃபீஸ்ல ஒரு பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் வேணும்னா கூட அங்க மனித உரிமை மீறல் நடக்குது. அதிகாரிங்க வரவங்களை திட்டுவாங்க, கடுமையா இது பண்ணுவாங்க, திட்டுவாங்க, லஞ்சம் கேட்பாங்க, புகாரை வாங்க மாட்டாங்க. ஸோ இது இல்லாம மனித உரிமை மீறல் தான். இது சம்பந்தமா நீங்க மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு புகார் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். அவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி உங்களுக்கு ஏதாவது நஷ்ட ஈடோ ஏதோ கொடுக்க சொல்லுவாங்க, புகார் உண்மையா இருந்ததுன்னா. சில பேர் மிஸ்யூஸும் பண்றாங்க, பொய்யா வந்து அரசு அதிகாரிகளை குற்றம் சாட்டி பொய்யாவும் கொடுக்குறாங்க, பயமுறுத்தணும் அச்சுறுத்தணும்ட்டு. அப்படி இருக்க செய்யல புகார் உண்மையா இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் புகாரை ஃபர்ஸ்ட் அதோட உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு ஆணையமும் அதுக்கு உண்டான அடுத்த கட்ட நடவடிக்கையில போவாங்க.
ரெண்டாவது, இப்போ காவல்துறையினர் வந்து ஒருத்தவங்களை அடிக்கிறாங்க, அது மாதிரி அடிக்கிறதுக்கு காவல்துறைக்கு எதனா சிறப்பு அனுமதி எதனா இருக்கா சார்?
சார் பொதுவாகவே சட்டப்படி பார்த்தா அடிக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது சார். அடிச்சாங்கன்னா இட்ஸ் மனித உரிமை மீறல், வயலேஷன் ஆஃப் ஆக்ட் ஸ்டாச்சூட். அடிக்கக்கூடாது, it's a துன்புறுத்தல், கஸ்டோடியல் டார்ச்சர்னு சொல்லுவாங்க. அப்படி அடிச்சாங்க, காயம் ஏற்பட்டிருக்குன்னா நீங்க உடனடியா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு ஒரு குற்றம் சாட்ட ஒரு குற்றவாளியை வந்து கஸ்டடியில வச்சிருந்து நீதிமன்றத்துக்கு ப்ரொடியூஸ் பண்றாங்க. அந்த டைம்ல துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்கன்னு நீங்க கேக்குறீங்க. அப்போ அவங்க கஸ்டடியில இருக்கிறாங்க, அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மருத்துவமனை கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடி.
மருத்துவர் வந்து அவருக்கு வந்து ஃபிட் ஃபார் ரிமாண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் அவங்களை வந்து நீதிமன்றத்துக்கு காவல், ஐ மீன் புழல் சிறைச்சாலையில அடைக்க முடியும். ஸோ உங்களுக்கு துன்புறுத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, உள்காயம் இருந்ததுன்னா அந்த மருத்துவர்கிட்ட நீங்க சொல்லலாம். மருத்துவர் வந்து உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபர்தர் சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவி பண்ணுவாங்க. இல்லையா அதுக்கப்புறம் நீதித்துறை நடுவர்கிட்ட உங்களை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க நீதிமன்ற காவலுக்காக. அந்த நடுவர்கிட்ட நீங்க மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நீங்க சொல்லலாம், இந்த மாதிரி என்னை வந்து பொய் வழக்குல கைது செஞ்சு எங்களை அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்கிறாங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. அவங்க அதை ரெக்கார்ட் பண்ணி சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரை பண்ணலாம். இல்லையா நீங்க அவங்களே வந்து உங்களை மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்க உங்களோட சிகிச்சை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட்ல வச்சு ஃபர்தரா காவல்துறை உயர் அதிகாரிங்க கிட்டயோ, ஹோம் செக்ரட்டரி ஐ மீன் உள்துறை செயலாளர் கிட்டயோ, இல்ல நீதிமன்றத்திலேயோ நடவடிக்கை சம்பந்தப்பட்ட மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட அதிகாரிங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்க போகலாம். மனித உரிமை ஆணையத்திலையும் போகலாம். உங்களுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா உண்மையா இருக்கணும். பொய்யா வந்து இப்போ வழக்குல பாதிக்கப்பட்ட அந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக பொய் குற்றச்சாட்டுக்கா இருந்ததுன்னா அது உங்களுக்கு பின்னாடி பின்விளைவுகள் கடுமையா இருக்கும். அதுவும் ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். Thank you sir.